ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு தகவல் எனக்கு தெரிஞ்சது, நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் இந்த கற்பூரவள்ளி தழை இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் மழை காலமாக இருக்கு இல்லையா, தினமும் காலையில் சும்மா ஒரு 2 தலையை எடுத்து வாயில் போட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சளி சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இது நாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கும் சளி சரியாயிட்டு இருக்குது, பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி ஒரு கதை, என்ன ஒரு சிம்பிளான ஒரு கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜப்பான் மன்னர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் வர ரெடி ஆகிட்டுருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஒரு பயம் இருக்குது உள்ளுக்குள்ளே, போனால் ஜெயிச்சிருவோமா தோத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் அவருக்குள்ளே இருக்குது. சரி, பயத்தோடு போனால் ஒரு காரியம் நம்மளுக்கு அது சாதகமாக அமையாது, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், எதாக இருந்தாலும் ஒரு முடிவு பண்ணிக்குவோம், போயிட்டு நம்ம பூவா தலையை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்குறதுக்காக ஒரு பிளான் பண்ணி போகிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த நாட்டில் இருக்கிற படை வீரர்கள், அந்த மந்திரி, மன்னர், அப்புறம் அந்த சிப்பாய், அவங்களோட தளபதி, அவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு தங்க நாணயத்தை எடுத்து சுண்டி போடுறாரு. சுண்டி போட்டுட்டு, அப்போ சுண்டி போடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறாரு, தலை விழுந்தால் நம்ம போருக்கு போய் வெற்றி பெறுவோம், பூ விழுந்தால் நம்ம போரில் தோல்வி அடைவோம், நம்ம ஒரு நம்பிக்கையோடு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாணயத்தை சுண்டி விடுறாரு. இப்போ நாணயத்தை சுண்டும் போது என்ன பண்ணுறாரு, அந்த நாணயம் சுண்டி விழுது, தலை விழுது. தலை விழுந்ததும் எல்லாம் போருக்கு போய் வெற்றி பெறுவோன்றது அவங்களுடைய கணிப்பு. அப்போ தலை விழுந்த உடனே இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், ஆஹா நம்ம போருக்கு போய் வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றியோட நோக்கத்தோடு போகிறாங்க. போரில் போய் வெற்றி பெற்றும் வராங்க. வெற்றி பெற்றதுக்கப்புறம் என்ன நடக்குது, வெள்ளி விழா நடக்குது. வெற்றி விழா கொண்டாட்டத்தை வந்து சிறப்பாக நடத்தலாம்னு சொல்லிட்டு வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. அப்போ அங்கே வெள்ளி விழா கொண்டாடும் போது தளபதியை கூப்பிட்டு மன்னர் சொல்கிறார், ரகசியமாக இந்த ரகசியம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டார், இந்த வெற்றியை தீர்மானிச்சது இந்த நாணயம் தான், இந்த புகழ் எல்லாமே இந்த நாணயத்துக்கு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாணயத்தை நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த நாணயத்தை வந்து தளபதி கூப்பிட்டு ரகசியமாக சொல்லி கொடுக்குறாரு. தளபதியாரே, இதில் பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் நான் தலையை தான் இருக்கிற நாணயத்தை தான் நான் உங்ககிட்ட கொடுத்தேன், இது வந்து கண்டிப்பாக இது நல்லதில் போய் முடியும்னு சொல்லிட்டு தான் நான் கொடுத்தேன், கடைசியில் அது நம்மளுக்கு சாதகமாகவே அமைஞ்சு போச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருக்கணும் அப்படின்னா மன தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்கு சொல்கிற விஷயந்தான் இந்த விஷயம். அந்த தைரியத்தை நம்ம ஊக்குவிக்கணுமோசம் அதை வந்து நம்ம தாழ்த்தி விடவே கூடாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கதை. மேலும் உங்களோட இணைந்திருப்பேன். மரம் நடுவோம், மழை பெறுவோம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நன்றி, வணக்கம்.